ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மட்டன் கீமா ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் சூடாகிட்டு இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டு ரெண்டு துண்டு பட்டை அதை சேர்த்துருவோம். ஒரு மூணு கிராம்பு அதையும் சேர்த்துடலாம். ரெண்டு ஏலக்காய். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ நான் ரெண்டு வெங்காயத்தை இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுடலாம். கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, கால் ஸ்பூனோட கொஞ்சம் கூட அரை ஸ்பூனோட கம்மியாக சோம்பு தூள், ஒரு ஸ்பூன் வத்தல் தூள். இதுக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நான் ரெண்டு தக்காளி இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டேன். இப்போ நான் கால் கிலோ மட்டன் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அரைச்சா அது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கலாம். உரப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோம். அதனால் தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ குக்கரை மூடி ஒரு மூணு விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மூணு விசில் வந்துட்டு நல்லா தண்ணியும் வற்றி நல்லா இதாகிட்டு இப்போ நான் கொஞ்சம் பச்சை பட்டாணியை அவிச்சு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துப்போம். முக்கால் ஸ்பூன் சில்லி சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நான் ரெண்டு அஞ்சு ரூபா சிப்ஸ் பாக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா நுணுக்கி பொடியாக்கிடுவோம். இந்தளவுக்கு நல்லா நுணுக்கிட்டோம். இப்போ இதில் சேர்த்துருவோம்.
இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய மட்டன் கீமா ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.